ஹங்வெல்ல ஜல்தர பிரதேசத்தில் பதினாறு வயதுடைய சிறுமியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய எட்டு சந்தேக நபர்களை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்த ஹோமாகம நீதவான் நீதிமன்றம் இன்று போலீசாருக்கு அனுமதி அளித்துள்ளது. இதேவேளை சம்பவத்திற்கு உதவிய மற்றொருவரை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியொருவரே அவரது காதலன் மற்றும் அவரது நண்பர்கள் குழுவினால் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் கடந்த இருபத்தி ஓராம் திகதி அங்வெல்ல ஜால்தர பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. ஹெம்புல்கம பிரதேசத்தில் உள்ள குறித்த சிறுமி தனது காதலன் வீட்டில் அவருடன் உடலுறவு கொண்டதாகவும் பின்னர் ஜல்தர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மயானம் ஒன்றில் காதலனின் நண்பர்கள் இருவர் அவருடன் உடலுறவு கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அவர்களது நண்பர்கள் மேலும் மூன்று பேர் அங்கு வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் சிறுமி வீட்டிற்கு செல்ல அந்த இளைஞர்களிடம் பணம் கேட்டுள்ள நிலையில் அவர்கள் நாற்பது ரூபாவை கொடுத்துள்ளதோடு அவர்கள் சிறுமியை மோட்டார் சைக்கிளில் ஆட்டிகல சந்தி வரை அழைத்துச் சென்றுள்ளனர். இதன்போது வீட்டுக்கு செல்ல முடியாமல் அழுது கொண்டிருந்த சிறுமியை இரண்டு போலீஸ் அதிகாரிகள் சந்தித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு இச்சம்பவம் தொடர்பில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் இதுவரை எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் பிரதான சந்தேக நபரும் சிறுமியின் காதலனும் அடங்குகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்துவதற்கு ஹோமாகம நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் அங்வெல்ல போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் சம்பவத்திற்கு உதவிய மற்றொருவரை கண்டுபிடிப்பதற்காக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுமியின் கையடக்க தொலைபேசியை சோதனை செய்த போது சம்பவத்தின் பின்னர் அவர் தனது காதலனுக்கு அனுப்பிய குறுஞ்செய்தி ஒன்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதில் உங்கள் இருவருக்கும் ஒன்றும் ஆகாது என பதிவிட்டுள்ளார். குறித்த குறுஞ்செய்தி ஊடாக சிறுமி தனது காதலனையும் சம்பவம் நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்ற இளைஞனையும் காப்பாற்ற எண்ணியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண தெற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் ஆலோசனையின் பேரில் நுகேகொடை பிரிவு குற்ற விசாரணை பிரிவினரும் அங்வெல்ல போலீசாரும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.